அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான முதல் வாக்குப்பதிவு அருணாச்சல பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. 17வது லோக்சபா தேர்தல் 7 கட்டங்களாக நடத்தப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 543 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 7 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டு மே 23ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. ஆனால் ஏப்ரல் 6ஆம் தேதியான இன்று இந்த தேர்தலுக்கான முதல் வாக்குப்பதிவு அரங்கேறிவிட்டது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. ஆனால் இதுதான் யதார்த்த நிலை. ஆமாங்க, அருணாச்சல பிரதேசத்தில் தான் லோக்சபா தேர்தலுக்கான முதலாவது வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்திருக்கு. இந்தோ தீபெத் எல்லை காவல் படையை சேர்ந்த வீரர் சுதாகர் நடராஜன் தன் தபால் வாக்கை நேற்று முதலாவதாக பதிவு செய்து அசத்தியுள்ளார். எல்லையில் பணிபுரியும் வீரர்களுக்காக அருணாச்சல பிரதேசத்தின் லோகித்பூரில் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு இன்று வீரர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இதுதான் இந்த லோக்சபா தேர்தலின் முதலாவது வாக்குப்பதிவு என கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மேலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரபல தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா அதை தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first vote of Lok Sabha polls 2019 has been cast in Arunachal Pradesh by service voters. அதாங்க ஃபர்ஸ்ட் ஓட் வந்து லோக்சபா தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில். அது மட்டும் இல்லாமல் remote Indo Tibetan border police ITBP unit of a eastern tip of north east started service voting by secret postal ballot on 5/4/19 at Lohitpur அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓட் போட்டுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது மொத்தமாக 7 கட்டங்களாக நடைபெற போகுது. முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்க போகுது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து 6ஆம் தேதி தான். ஸோ இன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து கணக்கிடப்பட்டுட்டாங்க. அதாவது மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை பொறுத்தவரை அவங்க வந்து சர்வீஸில் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு முன்னாடியே தபால் ஓட்டு வந்துடுது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியே இருக்குது. ஸோ இதனால் இதுதான் வந்து முதல் ஓட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து நடக்க போகிற தேர்தல் தான் நம்ம மக்கள், சாதாரண மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முதல் ஓட்டாக போட போகிறாங்க. ஸோ ஆனால் வந்து இவங்க வந்து முன்னாடியே வந்து அந்த ஓட் போட்டுறாங்க. ஸோ அது முதல் ஓட்டு அப்படின்னு சொன்னாலும் யதார்த்த நிலையில் வந்து இதுதான் முதல் ஓட்டு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுதுன்னே சொல்லலாம். மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப தேர்தலில் பிஸியாக இருக்காங்க. அதாவது நிற்க போகிறவங்களும் சரி மக்களும் சரி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பிஸியாக தான் இருக்காங்க. யார் வந்து வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நாம தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் தீவிர பிரச்சாரத்தில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதாவது இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கருத்து கணிப்புலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது, அடுத்து இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து கணிப்பை பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து கணிப்பு படி மீண்டும் பிஜேபி வரும்னு நினைக்கிறீங்களா? அதாவது மத்தியில் மீண்டும் பிஜேபி வரும்னு நினைக்கிறீங்களா அல்லது காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு இதில் ஏதோ ஒன்று தான் வரும் அப்படிங்கிற மாதிரி மக்களோட கருத்தாகவும் இருக்குது. பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரும் அப்படிங்கிற மாதிரி கூட நினச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துப்படி இவங்க ரெண்டு பேர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேற யாராவது வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி வேற யாராவது வரணும்னு நினச்சா அது யார் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.